இந்த அடையாள சாவியை புத்தளம் ஜனாசா நலம்புரி சங்கத்தின் தலைவர் எச் எம் மின்ஹாஜ் இஸ்லாஹி அவர்கள், அதே நேரம் புத்தளம் பெரிய பள்ளியின் நிர்வாக தலைவர் ஏ டி எம் நிஜாம் அவர்கள், இன்னும் உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்ற சந்தர்ப்பத்திலே அதனை கையளித்து வைக்கின்றார்கள்.
அன்பான சகோதரர்களே, இன்று புத்தளத்தில் நாங்கள் ஜும்மா தொழுகை அடுத்து அருமையான நிகழ்வில் கலந்து கொள்கிறோம். புத்தளம் பெரிய ஜும்மா பள்ளிவாசல் முன்றலில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லிம் பெரும் தனவந்தர், தன் பெயர்களை சொல்ல விரும்பாத ஒரு தனவந்தர், இந்த அருமையான ஒரு வண்டியை ஜனாசா வாகனத்தை கொடுக்கிறார்கள்.
இப்பொழுது புத்தளம் ஜனாசா நலம்புரி சங்கத்தின் உறுப்பினர்கள் இந்த புகைப்படத்துக்கு கலந்து கொள்கின்றார்கள்.
அந்த நிகழ்வு நடந்து கொள்கிறார். ஷேக் மின்ஹாஜ் ஹஸரத் அவர்கள், ஜனாசா சங்கத்தின் தலைவர் அவர்கள், குறிப்பாக இந்த நண்பர்கள் இந்த வாகனத்தை அன்பளிப்பு செய்கின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
அதனைச் சேர்ந்த சகோதரர்கள் இப்பொழுது முன் வந்து அந்த புகைப்படத்திலே கலந்து கொள்கின்றார்கள்.
என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்நிகழ்வு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. ஏனென்று சொன்னால், ஒரு ஜனாசா நிதியம் என்பது இதற்கான வாகனம் புத்தளம் நகரம் மட்டுமல்ல, புத்தளம் சூழ உள்ள அனைத்து கிராமங்களிலே இருந்து ஜனாசாக்களை சுமந்து வருவதற்கு இது பயன்படுத்தப்படுவதோடு குருநாகல், கண்டி, யாழ்ப்பாணம், கொழும்பு போன்ற பெரிய ஆஸ்பத்திரிகளில் இடங்களில் இருக்கின்ற பெரிய ஆஸ்பத்திரிகளில் இருந்து ஜனாசாக்களை கொண்டு வருவதற்கும் இந்த வாகனம் பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாகனத்தின் பராமரிப்பு, திருத்தச் செலவுகள், அதனை மெயின்டெனன்ஸ் அனைத்தும், முகாமைத்துவம் அனைத்தும் ஜனாசா நிதியத்தினால் நடத்தப்பட்டாலும் இந்த வாகனங்கள் புத்தளத்திலே வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம், பௌத்த, இந்து, கத்தோலிக்க, இஸ்லாமிய எல்லா மக்களுக்கும் நோயாளிகள், மன்னிக்கணும், ஜனாசாக்கள் ஜனாசாக்கள் அனைத்துக்கும் இது பயன்படுத்தப்படுகிறது என்பது இந்த இடத்திலே மிக முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒன்று.
எனது மக்களை.
இதன் மூலம் நாம் எதிர்பார்க்கின்ற அந்த சகவாழ்வு, சௌஜன்யம், ஒற்றுமை, இந்த புரிந்துணர்வு வளர்வதற்கு இந்த ஜனாசா நிதியம் செய்கின்ற இந்த நட்பணியை நாம் இந்த இடத்திலே ஆக வேண்டும். இச்சந்தர்ப்பத்திலே.